வணக்கண்டா மாப்பிள்ளை, நான் தான் உங்கள் ஏரி மீனவன். பார்த்தீங்கனாலே இப்போது பயங்கரமாக ஒரு மீன் என் தம்பி சோலோவாக அவங்க ஃப்ரெண்ட்ஸு கூட போயிட்டு தரமான மீனை அடித்து தர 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 தரன்னு மீனை வலிச்சுன்னு வராங்க. பார்த்தீங்களா? சும்மா பார்த்தீங்கனாலே ஒரு மீன் கை சைஸுக்கு மேலே ஒரு அடிச்சு நானே சிங்கிளாக என் ஃப்ரெண்டுங்க கூட போய் நானே மீனை பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கி பிடிக்கிறான் பாருப்பா. ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு மீனும் ஒரு கை சைஸு மேலே இருக்குதுங்க. ஆனால் கையில் பிடிக்க முடில. கையில் பிடிச்சாலே அந்த முள் கையில் குத்துனாலே அப்படியே ஜிவ் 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 ஜிவுன்னு அனமா. ஆனால் கூட அது கூட பார்க்காம மீனை அடித்து சும்மா தரமான சம்பவத்தை செஞ்சு சும்மா கழுத்துட்டான்பா. ஆனால் வேறு லெவலு. வலைப்பையில் போட்டிங்களா? பார்த்தீங்களா? ஆல்ரெடி ஒரு 4 மீனும் இருக்குது. பார்த்தீங்களா? பயங்கரமாக இருக்கும். இன்னும் மேலே மேலே நம்ம மீடியாவை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். வீடியோ போட்டுனேவே இருக்கும். மறக்காமல் நம்ம ஐடியாஸ் வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ஸ்டோக்கே பார்த்தீங்களா? ரெண்டாவது ஸ்டோக்கு பக்காவாக மீனை போட்டு பக்காவாக உட்கார வச்சு தரமாக வியூ தான் பார்த்தீங்கன்னா சும்மா தரமாக இருக்குது. பார்த்தீங்களா? வேறு லெவலில் மீனை தான் அடித்து பார்த்தீங்களா காட்ட போகிறோம் பாருங்கள். மீனை பார்த்தீங்களா? மீனை தான் கொட்டுறாங்க பார்த்தீங்களா? வேறு லெவலில். இதோ நீங்களும் இதேமாரி எங்கள் கூட வரணுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த இடத்துக்கு நாங்கள் கூட்டின்னு போகிறேன். ஒரு ஒரு மீனும் பார்த்தீங்களா கை சைஸுக்கு மேலேயே தான் இருக்குது. மீனை எல்லாம் சதுரி ஓட்டுக்கிறோம் பார்த்தீங்களா? ஒன்றா சேர்த்து காட்டுறோம் பாருங்கள். எல்லா மீனும் மறக்காமல் வேறு லெவலில் இருக்குது. வேறு லெவலில் சும்மா செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஜிலேபி மார்க்கெட்டில் வாங்க போனாலே கிலோவே 250 ரூபாங்க. சும்மா அந்த மாதிரி பார்த்தீங்களா? பயங்கரமாக ரெக்கே தான்.